அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் T N P S C group four Tamil ஆறாம் வகுப்பு இயல் நான்கு ஐந்து ஆறிலிருந்து Test மூணில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் விடையளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க, அகநானூறு. ஆன்சர் என்ன? அகநானூறு. காமராஜருக்கு நடுவண் அரசு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது? காமராஜருக்கு நடுவண் அரசு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மாமல்லன் என்று அழைக்கப்படுபவர் யார்? மாமல்லன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, நரசிம்மவர்மன். ஆன்சர் என்ன? நரசிம்மவர்மன். ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, பெருவாயின் முள்ளியார். ஆன்சர் என்ன? பெருவாயின் முள்ளியார். தாள் என்பதனுடைய பொருள் என்ன? தாள் என்பதனுடைய பொருள் என்ன? ஆன்சர் நாக்கு. ஆன்சர் என்ன? நாக்கு. நல்வழி என்ற நூலினுடைய ஆசிரியர். நல்வழி என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, ஔவையார். ஆன்சர் ஔவையார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் என்று யாரை நாம் அழைக்கின்றோம்? ஆன்சர் பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆன்சர் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? ஆன்சர் பெரியார். ஆன்சர் என்ன? பெரியார். தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம் எது? தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம் எது? ஆன்சர் பாருங்க, மாமல்லபுரம், மகா மகாபலிபுரம். இது ரெண்டுமே வந்து மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம். அப்போ ஆன்சர் என்ன? ஏ மற்றும் பி. திராவிட நாட்டினுடைய வானம்பாடி என அழைக்கப்படுபவர் யார்? திராவிட நாட்டினுடைய வானம்பாடின்னு நம்ம யாரை அழைக்கிறோம்? ஆன்சர் பாருங்க, முடியரசன். ஆன்சர் முடியரசன்.
பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்றவர் யார்? பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்றவர் யார்? ஆன்சர் பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஆன்சர் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று: மூதுரை எனும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்று பொருள். காரணம், சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்த வினாவுக்கான ஆன்சர் பாருங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, தை முதல் நாள் திருவள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. தை இரண்டாம் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே தவறு. இதுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது சுட்டு எழுத்துக்கள் எத்தனை? சுட்டு எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் பாருங்க, மூன்று. ஆன்சர் மூன்று. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆன்சர் பாருங்க, நூறு வெண்பாக்களை கொண்டது. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை உள்ளன? தமிழில் மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை உள்ளது? ஆன்சர் எட்டு. ஆன்சர் என்ன? எட்டு. விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? விருந்தினருடைய முகம் எப்போது மா வாடும்? நம்மளுடைய முகம் மாறுனுச்சு அப்படின்னா விருந்தினருடைய முகம் வாடும். சிற்பக்கலை மொத்தம் எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை மொத்தம் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஆன்சர் என்ன? நான்கு. இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றில் இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை தேர்ந்தெடு. இதில் எது இன எழுத்து? கங்கை அப்படிங்கிறதெல்லாம் இன எழுத்துக்கள் அமைந்துள்ளது. அடுத்த வினா, நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் எட்டு என குறிப்பிடும் நூல் எது? நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதை என குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் பாருங்க, ஆசாரக்கோவை. ஆன்சர் என்ன? ஆசாரக்கோவை. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்திற்கு மட்டும் இன எழுத்து இல்லை? ஆன்சர் ஆன்சர் என்ன? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்திற்கு மட்டும்தான் இன எழுத்துக்கள் இல்லை. வெள்ளி பனி மலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். நானிலம் படைத்தவன் எனும் கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஔவையார். ஆன்சர் என்ன? ஔவையார். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் எது? பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் பாருங்க, குறுந்தொகை. ஆன்சர் என்ன? குறுந்தொகை. மூதுரை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆன்சர் முப்பத்தி ஒரு வெண்பாக்களை கொண்டது. ஆன்சர் என்ன? முப்பத்தி ஒன்று. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள். ஆன்சர் இன எழுத்துக்கள். ஆன்சர் என்ன? இன எழுத்துக்கள். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று அறிவுரை கூறியவர். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று அறிவுரை கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஔவையார். ஆன்சர் ஔவையார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இதில் தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நேர் நேராக பொருத்தணும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அப்படியே நேர் நேராகவே கொடுத்துருக்கோம். ஒரு தடவை படித்து பார்த்துங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஏ. அடுத்த வினா பொறுத்துக. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைல் தூரம், ஒரு மைல் தூரம் என்ன ஆன்சர் வரும் சொல்லுங்கள்? ஒரு மைல் தூரத்துக்கு வந்து ஆரம்ப பள்ளி, அதாவது தொலைவினுடைய அடிப்படையில் முதல்ல ஸ்டார்டிங்லேருந்து எந்தெந்த பள்ளிக்கூடம் வந்து மேலே போகுது, ஆரம்ப பள்ளி தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து பாருங்கள், மூன்று மைல் தூரம் எந்த பள்ளி வரும் சொல்லுங்கள்? நடுநிலை பள்ளி. ஐந்து மைல் தூரம் உயர்நிலை பள்ளி. ஃபஸ்ட்டு ஆரம்ப பள்ளி, அப்புறம் நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, இப்படி தான் மேலே மேலே போகும். அதை தான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு மைல் தூரம், மூன்று மைல் தூரம், ஐந்து மைல் தூரம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன? சி. தாழம்பூ எந்த நிலத்திற்கு உரிய பூ? தாழம்பூ எந்த நிலத்திற்கு உரிய பூ? ஆன்சர் பாருங்க, நெய்தல். ஆன்சர் என்ன? நெய்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.